அனைவருக்கும் மாலை வணக்கங்க. நாங்கள் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. அதாவது நம்ம ஒட்டன்சத்திரத்தில் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம மேட்ரிமோனி இருக்குங்க. நம்ம மேட்ரிமோனி தென்னிந்திய அளவில் நல்ல ஃபேமஸ் ஆகிட்டு தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனியில் நிறைய வந்து கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதகம் தான் நிறைய வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. நாங்களும் கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு தான் 14 வருஷமாக பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்கெல்லாம் நிறைய வந்து ஆடியோஸ் பேசியிருக்கோம். ஓனர் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சு. அதேமாதிரி யூடியூப்லேயும் சர்ச் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பயோடேட்டா டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே இதே நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் பார்த்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு என்ன தகவல்னாலும் நாங்கள் சொல்லிடுறோங்க. நம்ம மேட்ரிமோனியில் நிறைய மேரேஜஸ் நம்ம லைனில் ஆன்லைன்லேயே முடிஞ்சிட்ருக்குதுங்க. ஸோ கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் உங்களுடைய யாருக்கெல்லாம் வரேன்னு பார்க்குறீங்களோ உடனே இதை பதிவு செய்யுங்க. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண உடனே நாங்கள் ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட் லிங்க்கு கொடுத்துருவோம். அந்த லிங்க்கு மூலமாக நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தனித்தனியாக உங்கள் ஏஜ் வைஸில் போட்டு ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்துக்கலாமுங்க. அதிகம் இல்லாமல் ரெகுலராக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து 3 3 ஜாதகம் ரெகுலராக வாட்ஸ்அப்பில் நாங்கள் போட்டு விட்டுட்டே இருப்போங்க. அதிலே வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாதகம் வந்துட்டு தாங்க இருக்கும். அதிலேயும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம லைனில் பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், பரிகார செவ்வாய், இந்த மாதிரி நிறைய ராகுகேது செவ்வாய், ராகுகேது, இந்த மாதிரி நிறைய ஜாதக நிலைகள்லாம் இருக்குங்க. அதில் இருக்கக்கூடிய பசங்க ஜாதகம், பொண்ணுங்க ஜாதகம் தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஏஜில் போட்டு நீங்களே என்ன ஜாதக நிலையோ அதை போட்டு ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. நிறைய வந்து ஆன்லைனில் தாங்க பார்க்குறாங்க. வாட்ஸ்அப் டு வாட்ஸ்அப் தான் பார்த்துருக்குறாங்க. அவங்க மொபைல் டு மொபைல் பார்த்து ஓகே பண்ணிக்கிறாங்க சார். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் வரேன்னு பார்க்குறீங்களோ நீங்களும் பார்த்து காண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. நிறைய மேரேஜஸ் இந்த மாதிரி ஆன்லைனில் முடியுதுங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அனுப்புங்க. நீங்கள் அனுப்புனீங்கன்னா அடுத்த செகண்டே ரிஜிஸ்டர் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான ஜாதகம் உங்களுடைய மொபைலுக்கே கண்டிப்பாக அனுப்பிச்சிருவோம். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா எங்களுக்கு நீங்கள் லைனில் வரலாங்க. எந்த டவுட்ஸ்னாலும் இதே நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இங்கே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்கெல்லாம் நிறைய வந்து பேசியிருக்கோம். அந்த இங்கே ஆஃபீஸ் நம்பரே வந்து ஒரு 4-5 நம்பர் இருக்குங்க. நீங்கள் எதில் வேணாலும் எந்த நம்பருக்கு வேணாலும் காண்டாக்ட் பண்ணி எப்போ வேணாலும் டவுட் கேட்கலாங்க. நன்றி, வணக்கம்.